என்னுடைய முயற்சிக்கு உறுதுணையாக இருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போறோம்னா NIFTY அண்ட் BANK NIFTY அனலைஸ் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். NIFTY யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மைனஸ் நூத்தி எண்பத்தி மூணு பாயிண்ட்டும் BANK NIFTY மைனஸ் அறுநூத்தி நாற்பது பாயிண்ட்டும் டவுன்ல க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ NIFTY யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் நேற்றே வந்து வீடியோல சொல்லியிருந்தேன், மார்க்கெட் நல்ல ஒரு சேனலுக்குள்ள மூவ் ஆயிட்டு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். நான் ட்ரா பண்ணி காட்டுறேன் பாருங்க, தெரியுதுங்களா? ஸோ கரெக்டாக எக்ஸாக்டா இல்லைனாலும் கரெக்டாக மார்க்கெட் என்ன ஆயிருக்கு, அந்த சேனலை சப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு தான் மார்க்கெட் மேலே கீழே போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதனால இந்த ட்ரெண்டை வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்டர்டே பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெண்டை வந்து பிரேக் பண்ணணும். எப்போ இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணி ரீடெஸ்ட் பண்ணுச்சுன்னா ஃபர்தரா மார்க்கெட் மேலே போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லெவல் வரலாம். அதாவது இருபத்தி ரெண்டு அறுநூத்தி அறுபது ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டும் இருபத்தி ரெண்டு ஐநூத்தி எண்பத்தி ஆறு ரெண்டாவது சப்போர்ட்டுமாக இருக்கும். சரிங்களா? இந்த சப்போர்ட் எல்லாம் வந்துட்டு திருப்பி மார்க்கெட் மேலே போகலாம். இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணுச்சுன்னா அடுத்து ஃபர்தரா அப்சைடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வந்து ப்ரீவியஸ் ஹை இருபத்தி ரெண்டு எழுநூத்தி எண்பத்தாறு கரெக்டா அந்த லெவலும் மேல போக முடியாம அதை வந்து ரெசிஸ்டன்ஸா எடுத்துக்கிட்டு மார்க்கெட் அங்கிருந்து ஃபால் ஆயிடுச்சு. தெரியுதுங்களா? மார்க்கெட்டுக்கு வந்து ப்ரீவியஸ் ஹைக்கு கீழே வந்து என்ன பண்ணீங்கன்னா க்ளோஸ் வச்சிருக்கு NIFTY யை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டு எட்நூறு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸா இருக்கும், இருபத்தி ரெண்டு அறுநூறு ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டா இருக்கும். இல்லை அதுக்கும் கீழே வந்தா ஃபர்தரா கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம BANK NIFTY யை பார்த்தல, BANK NIFTY யை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்திருந்த லெவல் தான் இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு அப்படிங்கிற லெவலை ரெசிஸ்டன்ஸா எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கீழே நம்ம கொடுத்த லெவல்ஸ் எல்லாம் பாருங்க கரெக்டா ஒர்க் ஆயிருக்கு. ஓகேங்களா? அறுநூத்தி அறுபத்தஞ்சு நாற்பத்தெட்டு நானூத்தி முப்பது அந்த லெவலில் கரெக்டா வந்து சப்போர்ட் எடுத்து நிற்கிது பாருங்க. ஓகேங்களா? நம்ம கொடுத்துருக்க லெவல் எல்லாம் மார்க்கெட் நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம BANK NIFTY அதே மாதிரி தான். BANK NIFTY யும் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா அதுவும் ஒரு சேனல் கூட தான் மூவ் ஆயிட்டு இருக்கு. ஓகேங்களா? சொன்னதே தான் பாத்தீங்கன்னா தெரியும். இந்த லெவல் கொடுத்துருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த லெவலுக்கு சேனலுக்குள்ள வராம கீழே வந்து இதை வந்து இந்த சப்போர்ட்டை ரெசிஸ்டன்ஸா எடுத்திருக்கு மார்க்கெட். தெரியுதுங்களா? ஸோ மார்க்கெட் வந்து சப்போர்ட்டை ரெசிஸ்டன்ஸா எடுத்திருக்கு. ஸோ இப்போ நம்ம இதுக்காக போட்டோம் அப்படின்னா, ஸோ இந்த விக்குக்காக போட்டோம் அப்படின்னா விக்குக்காக கன்ஃபார்ம் பண்ணும்போது சேனலுக்குள்ள இருக்கு. விக்கை கன்சிடர் பண்ணலன்னா இதை சப்போர்ட்டா இப்போ எடுத்திருக்கு, அவ்வளவுதான். ஓகேங்களா? ஸோ இந்த லைன் இருக்கு பாத்தீங்கன்னா இந்த லைன் நம்ம ட்ரெண்ட் லைனா கூட எடுத்துக்கலாம். தெரியுதுங்களா? ஸோ இதை வந்து மார்க்கெட் பிரேக் பண்ணணும், பண்ணா மட்டும்தான் ஃபர்தரா மேலே போகும். நாளைக்கு மேலே போயிட்டு கீழே வரலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லெவல்ஸ் என்னன்னா நாற்பத்தெட்டு நானூற்றி முப்பது இன்னைக்கு வந்த சப்போர்ட் எடுத்திருக்கு. அதுக்கும் கீழே வந்தால் நாற்பத்தெட்டு இரநூத்தி ஐம்பது, அதுக்கும் கீழே வந்தால் நாற்பத்தெட்டாயிரம் அடுத்தடுத்த சப்போர்ட்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் நாற்பத்தெட்டு அறுநூறு ஓகேங்களா. ஸோ அதுக்கும் மேலே போச்சுன்னா நாற்பத்தெட்டு தொள்ளாயிரம் ஓகேங்களா. ஸோ அதுதான் வந்து அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருக்கும் ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பேங்க் நிஃப்டியோட நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்ல எப்படி இருக்கு அப்படின்னு நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தரலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அறுநூத்தி அறுபது ஓகேங்களா. அதனால இருபத்தி ரெண்டு அறுநூறுக்கான கால் ஆப்ஷனும் இருபத்தி ரெண்டு எட்நூறுக்கான புட் ஆப்ஷனும் நம்ம இப்போ பார்த்துடலாம் ஓகேங்களா. ஏன்னா அடுத்தடுத்த லெவல்ஸ் இதுதான். ஒன்று இந்த லெவலில் எடுப்போம், இல்லை இந்த லெவலில் பை பண்ணுவோம். அதனால ஸோ இந்த ரெண்டு லெவலுக்கான இது பார்த்தோம்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் இருபத்தி ரெண்டு எழுநூறு தெரியுங்களா. இருபத்தி ரெண்டு எழுநூறு அறுநூறு எல்லாம் வந்து பா எழுநூறை விட இருபத்தி ரெண்டு அறுநூறு. ஏன்னா இங்க இருக்கிற அடுத்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி அறுபது நம்ம. அதனால இருபத்தி ரெண்டு அறுநூறுக்கான கால் ஆப்ஷனும் இருபத்தி ரெண்டு எட்நூறுக்கான புட் ஆப்ஷனும் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஏன்னா இருபத்தி ரெண்டு அறுநூறுல பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல் யார் இருக்காங்கன்னா புட் ரைட்டர்ஸ் ஓகேங்களா. இருபத்தி ரெண்டு எட்நூறுல கால் ரைட்டர்ஸ் இருக்கிறாங்க. அதான் வந்து மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸா இருக்கும். அதனால ரெண்டு லெவலுக்கு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இருபத்தி ரெண்டு அறுநூறுக்கான கால் ஆப்ஷன் ஓகேங்களா. ஸோ இந்த லெவல்ஸ் பாத்துங்க, இந்த லெவல்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம் ஓகேங்களா. மார்க்கெட் கரெக்டாக அந்த லெவல்ஸ் ரெஸ்பெக்ட் பண்ணிருக்கு ஓகேங்களா. ஸோ மார்க்கெட் இப்போ நூத்தி அறுபத்தாறு ரூபா நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாங்கிறது இப்போ சப்போர்ட் கிட்ட நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். அதுங்கிறது நூத்தி இருபத்தொன்பது ரூபாயும் எண்பத்தி ரெண்டு ரூபாயும் அடுத்தடுத்த சப்போர்ட்டா இருக்கும். இங்கிருந்து மார்க்கெட் மேலே போகலாம், இல்லை இங்கே வந்துட்டு மார்க்கெட் மேலே போகலாம் ஓகேங்களா. ஸோ மார்க்கெட்டோட கண்டிஷனை பொறுத்து நாளைக்கு பையர்ஸ் வந்து புட் சைடு இன்ட்ரெஸ்டா இருந்தாங்கன்னா மார்க்கெட் மேலே போகும். இன்னொன்று பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லெவல் கரெக்டாக வந்து பாருங்க சப்போர்ட்டை உடச்சுக்கிட்டே வருது சரிங்களா. ஸோ அதையும் வாட்ச் பண்ணிங்க. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு எண்ணூறுக்கான புட் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தெரியும் மார்க்கெட் கரெக்டாக பாருங்க இன்னைக்கு எண்பத்தொம்போது ரூபால சரி eighty one rupees eighty one ருபீஸ்ல இன்னைக்கு மார்னிங் பை பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி அங்கேயே பை பண்ணாங்க. இரநூறு நூத்தி முப்பத்தெட்டு ரூபால செல் பண்ணிட்டு திரும்பவும் அதே பிரைஸ் தெரியுங்களா எண்பத்தோரு ரூபா மறுபடியும் அதே கிட்டத்தட்ட ஒன்னு ரெண்டு மூணு நாலு தடவை சேம் பிரைஸ்ல இன்னைக்கு இருபத்தி ரெண்டு புட் ஆப்ஷன் வாங்கியிருக்கிறாங்க. அதனாலதான் வந்து மார்க்கெட் பாத்தீங்கன்னா இங்க தெரியும் நிஃப்டியை பொறுத்தவரைக்கும் தெரியுங்களா இந்த லெவல் இந்த லெவல் இந்த லெவலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புட் ஆப்ஷன் அதே பிரைஸ்ல திரும்ப திரும்ப வாங்குனதுனாலதான் மார்க்கெட் என்ன ஆயிருக்கு இந்த லெவல் கூட இருந்திருக்கு. எயிட்டி ஒன் ருபீஸ்ல திரும்ப திரும்ப வாங்கியிருக்கிறாங்க. நூத்தி முப்பத்தெட்டு ரூபாய்க்கு மேல போச்சுன்னா பார்க்கிற மார்க்கெட் இரநூத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு வந்து NIFTY எக்ஸ்பைரிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் புட் சைட் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா புட் சைடு வந்து பாத்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்கு தெரியுங்களா. அடுத்தடுத்து ரெசிஸ்டன்ஸ் லெவலை பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா இதே வந்து கால் சைடு பாத்தீங்கன்னா தெரியும் சப்போர்ட்டை பிரேக் பண்ணிட்டு இருக்கு. நமக்கு என்னைக்குமே ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ற ட்ரெண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் வேணும். ஏன்னா நம்ம ஆப்ஷன் பையனுங்கிறனால நமக்கு எந்த ட்ரெண்ட் சைடு மார்க்கெட் வந்து ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணுதோ அது அடுத்தடுத்த லெவல் போகும். அதனால கால் சைடு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டை பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால கால் சைடு ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். Put side resistance break out பண்றதுனால நீங்க புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா அதான் ட்ரெண்டு. நமக்கு ட்ரெண்டு மார்க்கெட் மேலே போகணும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா புட் சைடு தான் மார்க்கெட் வந்து ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்றதுனால நீங்க புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணுங்க, கால் சைடு ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். வேணா கால் சைடு பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன இருக்கு, சப்போர்ட் தான் பிரேக் அவுட் பண்ணிட்டு வருது ஒழிய ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்ணல. அதனால முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு எக்ஸ்பைரிங்கிறதுனால புட் சைடே ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா BANK NIFTY. பேங்க் NIFTY யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா BANK NIFTY ஃபிஃப்த்துக்கான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட், ஏன்னா இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. அதனால அஞ்சாம் தேதிக்கான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் NIFTY யை பொறுத்த வரைக்கும் என்னால் லெவல்ஸ் கொடுக்க முடியல இன்னைக்கு. ஏன்னா கரெக்டாக வந்து நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் நம்மளால வந்து லெவல்ஸ் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பேங்க் NIFTY யை பொறுத்த வரைக்கும் பாருங்க, பேங்க் NIFTY யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து ஜூனுக்கான கால் ஆப்ஷனும் சரி, நாற்பத்தெட்டு ஐநூறுக்கான கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனும் பாருங்க. கால் ஆப்ஷன் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தெட்டு ரூபாயில இருக்கு. அதே மாதிரி நாற்பத்தெட்டு ஐநூறுக்கான புட் ஆப்ஷன் பாருங்க, எயிட் ஹண்ட்ரட் எயிட் செவன்டி கிட்டத்தட்ட எட்நூத்தம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபா பக்கம் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் வந்து ரொம்ப ஹையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் அதை கவனிச்சுக்க. இன்னொன்று, நீ பேங்க் NIFTY யை பொறுத்த வரைக்கும் எனக்கு லெவல்ஸ் கிளியரா இல்லை. ஏன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கேயுமே கரெக்டான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ மார்க்கெட் நாளைக்கு அப் சைடு போகுமா டவுன் சைடு போகுமாங்கிறது ஸோ கன்ஃபியூஸாக இருக்கிறதால நான் என்னோட இதை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் மேலேயும் போகலாம் கீழேயும் வரலாம். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பேங்க் NIFTY யை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எனக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் தெளிவாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த சார்ட்டுக்கான என்னைக்குமே நான் கொடுக்கறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த சார்ட்டுக்காக அதே இடத்துல வந்து அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ல சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் கிளியராக இருந்தால் மட்டும்தான் லெவல்ஸ் தருவேன். எனக்கு இந்த லெவல்ஸ் வந்து கன்ஃபியூஸாக இருக்கிறதுனால மார்க்கெட் மேலேயும் போகலாம் கீழேயும் வரலாம். ஸோ அதனால அதுவும் இல்லாமல் ப்ரீமியம் வந்து ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால பேங்க் NIFTY க்கு வந்து இன்னைக்கு நான் வந்து லெவல்ஸ் கொடுக்கல. ஓகேங்களா? நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நாளைக்கு வந்து நான் அடுத்த மார்க்கெட் எப்படி இருக்குன்னு நான் தரேன். இப்போதைக்கு NIFTY க்கு மட்டும் தான் வந்து லெவல்ஸ் நான் கொடுத்துருக்கேன், பேங்க் NIFTY க்கு இல்லை. ஓகேங்களா? ஸோ சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அந்த கிளியரா சார்ட் வந்து கிளியரா இல்லாதனால அந்த லெவல்ஸ் கொடுக்கல. ஓகேங்களா? தப்பா எடுத்துக்காதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? Thanks friends. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நேற்று வீடியோவில் சொன்னேன் இருபத்தி ரெண்டு எட்நூறுக்கான புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவல்லையும் நாற்பத்தெட்டு ரூபாய் எண்பத்தோரு பை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். மார்க்கெட் அதே மாதிரி எயிட்டி ஒன் ருபீஸில் மல்டி டைம்ஸ் வந்து அங்கே தான் பை பண்ணிக்கிறாங்க. நாளைக்கு நூற்றி முப்பத்தெட்டையும் பிரேக் பண்ணுதுன்னா இரநூத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் புட் சைடே ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.